வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது திருவாரூர் மக்களிடம் எழுச்சி உரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், இங்கு பிறப்பதை முக்தி என்ற பெருமைக்குரிய திருவாரூர் தொகுதியில் கடல் அலை போல திரளெனக்கூடிய பொதுமக்களால் சிறப்புற்றது. சங்கீத மும்மூர்த்திகள் ஆன சியாமா சாஸ்திரிகள், தியாகராஜர் மற்றும் முத்துசுவாமி தீட்சிதர் மூவருமே திருவாரூர்காரர்கள்தான். ஆதி கோவில் என்றழைக்கப்படும் திருவாரூர் தியாகராஜர் கோவில் ஒன்பது ராஜகோபுரங்கள், எண்பது விமானங்கள், பதினைந்து தீர்த்த கிணறுகள், முன்னூற்று அறுபத்தைந்து சிவலிங்கங்கள், எண்பத்தி ஆறு விநாயகர் சிலைகள், இருபத்தி நான்கிற்கும் மேற்பட்ட உள் கோவில்கள் என பிரம்மாண்டமாக விளங்குகிறது. இந்த ஊரில் பிறந்த கருணாநிதியின் பேரன் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை ஒழிக்கப் போவதாக கூறுகிறார். தமிழகத்தின் மொத்த உள்மாநில உற்பத்தியில் திருவாரூர் மாவட்டத்தின் பங்கு வெறும் பூஜ்ஜியம் புள்ளி எண்பத்தி ஆறு சதவிகிதம் மதிப்புடன் முப்பத்தி நான்காவது இடத்தில் உள்ளது. தொழிற்சாலைகள் இல்லை, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. திருவாரூர் தொகுதியில் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் ஐந்து முறை தமிழகத்தின் முதல்வராக இருந்த கருணாநிதி தனது சொந்த ஊரையே முன்னேற்றவில்லை. திருவாரூர் மாவட்டத்தை முன்னேற்ற முயற்சிப்பதில்லை. ஆனால் திராவிட மாடல் என்று ஊரை ஏமாற்றிக் கொண்டு இருக்கின்றனர். கடந்த ஆண்டு மே மாதம் திருவாரூர் தெற்கு ரத வீதிக்கு கடவுளை குறித்தும் இந்து மதத்தை குறித்தும் அவதூறாக பேசிய கலைஞர் கருணாநிதி பெயர் வைக்க நகராட்சி நிறைவேற்றிய தீர்மானத்தை எதிர்த்து பாஜக பெரும் போராட்டம் நடத்தி அந்த தீர்மானத்தை திரும்ப பெறச் செய்தனர். இதே திருவாரூரில் குன்னலூர் ஊராட்சியில் எக்கல் தேவர்புரம் கிராமத்தில் சாலை வசதிகளே இல்லை. முப்பது வருடங்களாக சாலை வசதிகள் இல்லாத ஊர். கருணாநிதி திருவாரூரில் பிறந்து இந்த ஊருக்கு என்ன பயன்? இந்த ஊருக்கு சாலை வசதி அமைத்து கொடுத்து அந்த சாலைக்கு கருணாநிதி பெயர் வைத்தால் பாஜக எதிர்க்காது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணனின் அண்ணன் பூண்டி கலைச்செல்வன் அன்று ஸ்டாலினுக்கு சாரட் வண்டி ஓட்டினார். அவர் தம்பி கலைவாணன் ஸ்டாலின் மகன் உதயநிதிக்கு இன்று சாரட் ஓட்டுகின்றார். ஒரு குடும்பத்திற்கு சாரட் ஓட்டுவதற்காக என்றே ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றனர். திருவாரூர் கடைவீதி காய்கறி சந்தையில் இருபது ஆண்டுகளாக உள்ள இருநூற்று எண்பத்தைந்து சிறிய கடைகளை எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் மாற்று இடங்கள் வழங்காமல் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி பதினெட்டு அன்று காலி செய்ய பூண்டி கலைவாணன் வாய்மொழியாக உத்தரவிட்டுள்ளார். ஆறு மாதங்களில் புது கட்டிடம் கட்டி தற்போது உள்ள இருநூற்று எண்பத்தைந்து கடை உரிமைதாரர்களுக்கு கண்டிப்பாக கடை வழங்குவோம் என்று கலைவாணன் உத்தரவாதம் கொடுத்துள்ளார். திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளையே இன்னும் நிறைவேற்றவில்லை. இதில் இவர்கள் வாய் வார்த்தையாக சொல்வதை நம்பி இரண்டாயிரம் பொதுமக்கள் வாழ்க்கையை தொலைக்க வேண்டுமா? திருவாரூர் மக்களுக்கு திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளான அரசு இசைக்கல்லூரி, புறவழிச்சாலைகள், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் அறுவடை காலங்களில் வேளாண் எந்திரங்கள் கிடைப்பதில் உள்ள பிரச்சினைகளை களைவதற்காக அரசே வேளாண் துறையின் மூலம் கொள்முதல் செய்வதற்கான நடவடிக்கைகள், இங்குள்ள பதினோரு ஏரிகளை முழுமையாக தூர்வாரி ஒன்றோடு ஒன்று இணைக்கப்படும் என ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை. ஆனால் தொன்னூற்றி ஒன்பது சதவிகிதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக பொய் சொல்கின்றார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
தென் மாவட்டங்கள் வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்தபோது முதலமைச்சர் டெல்லியில் இந்தி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆட்சிக்கு வந்ததும் மூன்று லட்சம் அரசு வேலை கொடுப்போம் என்று சொல்லிவிட்டு கடந்த முப்பது மாதங்களில் இருபதாயிரம் பேருக்கு கூட அரசு வேலை கொடுக்கவில்லை. அரசு பணிகளுக்கான தேர்வு முடிவுகளை வெளியிடாமல் வேண்டுமென்றே காலதாமதமாக்கிக் கொண்டிருக்கின்றனர். வரும் பாராளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கரங்களை வலுப்படுத்த தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்போம். மக்கள் விரோத திமுக கூட்டணியை புறக்கணிப்போம் என்று அவர் எழுச்சி உரையாற்றினார்.